Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். மீனராசிக்கு எவ்வளவோ கெட்ட காலம் வந்திருக்கும். ஆனாலும் அதையெல்லாம் ஈஸியாக சமாளித்து தனக்கான ஒரு இடத்தை தக்க வச்சுக்கிட்டு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி, இந்த பிரச்சனைகள் யாரால் வந்தது அப்படின்லாம் யோசிக்காம, குடும்பத்தால் வந்ததா, அண்ணனால் வந்ததா, தம்பியால் வந்ததா, பெத்தவங்களால் வந்ததா, அல்லது மனைவியால் கணவனால் வந்ததா, அல்லது குழந்தைகளால் வந்ததா அப்படின்லாம் யோசிக்காம எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், அதாவது பிரச்சனைனா குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் 1000 பிரச்சனை இருக்கும். மெயினாக பொருளாதார பிரச்சனைகள். ஏன்னா பணம் இருந்தால் எல்லாமே சரியாக நடக்கும். அதாவது 99% பணம் இருந்தும் நிம்மதி இல்லாதவங்க 1% இருப்பாங்க. அதனால் குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது மிக பெருசாக இருக்கும். கடன் நிறைய வாங்கியிருப்பாங்க, நோயால் விழுந்திருப்பாங்க, நிலப்பிரச்சனை வந்திருக்கும், வழக்கு பிரச்சனை வந்திருக்கும், அவமானம் வந்திருக்கும். அதாவது குடும்பத்துக்கு அப்படின்னா அந்த குடும்பமே நம்மளுது, நம்மளை நம்பி தானே இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் தம்பியாக பிறந்தாலும் அண்ணனாக பிறந்தாலும் அண்ணனாகத்தான் வாழ வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வரும். அதனால பல போராட்டங்களை சந்திச்சு பல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்து உங்களை மட்டும் இல்லை உங்களுடைய குடும்பத்தையும் அப்படி தூக்கி நிறுத்தி ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு கையை ஓங்கும் போது ஏதோ ஒரு சம்பவம் திடீர்னு உங்களை சோர்வடைய வச்சிருக்கும். என்னடா வாழ்க்கை இது, ஷாக்காக வச்சிருக்கும். வாழ்க்கையில இப்படிலாம் நடக்குமா, இப்படி ஒரு காலம் கஷ்ட காலம் வருமா, நம்ம பார்க்காத கஷ்டம் இல்லை, ஆனா இப்படியெல்லாம் ஒரு ரணம் மிகுந்த, ஒரு வலி மிகுந்த, ஒரு மீள முடியாத துன்பம் மனுஷனுக்கு வருமா அப்படின்னு நினைச்சு நினைச்சு தூக்கம் இல்லாம ஒரு பெரும் குழப்பத்துல உயிரோட இருக்கலாமா, இல்லை ஏதாவது பண்ணிக்கலாமா, வீட்டில் இருக்கலாமா, அல்லது வெளியூருக்கு ஓடிடலாமா, இந்த வேலையில இருக்கலாமா, இல்லை இதை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாமா, இதை நம்மளால சமாளிக்க முடியுமா இந்த பிரச்சனையை அப்படின்னு பல குழப்பத்தில் 1000 பேர் சொல்லுவாங்க. இப்ப ஏன்னா ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா ஐடியாக்கள் நிறையா வரும், அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கன்னு. ஆனால் உதவிகள் எங்கிருந்தும் வராது. இந்த திக்கற்ற சூழ்நிலையில் கொஞ்சம் வாழ்க்கையில முன்னேறிடலாம், இதுக்கு மேல நம்ம உலகம் இது, நம்ம காலம், இனிமே நமக்குத்தான் வெற்றி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சில நிமிடங்களில் வந்ததுதான் இந்த ஏழரை சனி. புரிஞ்சிருக்க உங்களுக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னு. ஏன்னா ஏழரை சனி அப்படின்னாலே எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் அதனுடைய காலத்தை சரியா கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம நடத்தி முடிக்கும். ஏன்னா நம்ம 100% சரியா இருக்க மாட்டோம் வாழ்க்கையில. சனி பகவான் நம்மளை கொஞ்சம் சோதிக்கிறது இங்கே தான். 100% சரியா இல்லாம 1% எங்கேயாவது நம்ம தடம் மாறி இருந்தோம் அப்படின்னா அந்த 1% போதும் நம்மளை வீழ்த்தத்துக்கு சனி பகவானால். அந்த வேலையைத்தான் சனி பகவான் இப்ப அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் எல்லா வயசுல உள்ளவங்களுக்கும் செஞ்சிட்டு இருக்கார். மிகப்பெரிய போராட்டமான வாழ்க்கை. அதாவது 1000 பேர் ஐடியா சொன்னாலும் எதையுமே சரியா செய்ய முடியாது. அந்த பிரமிப்பிலிருந்து நமக்கு மட்டும் ஏன் இது வந்துச்சு, இது ஏன் நடந்துச்சு, எதுவாக வேணாலும் இருக்கலாம். திடீர் கடன், திடீர் விபத்து, திடீர் நோய், திடீர் தோல்வி, கோடிக்கணக்கில் நஷ்டம், திடீர் பிரிவு குடும்பத்தில். இப்படிதான் இந்த பிரமிப்பிலிருந்து நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற பிரமிப்பிலிருந்து இப்போ உங்களால் மீள முடியாமல் போயிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த விதிதான் அப்படின்னா மனிதர்களும் மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சிருப்பாங்க, மிகப்பெரிய சூழ்ச்சி வலையில சிக்கியிருப்பீங்க. ஒன்றும் இல்லை, கூட இருந்தவங்களே கொஞ்சம் வேலையை பார்த்துருப்பாங்க, சுயநலமாக யோசிச்சிருப்பாங்க. எங்கே தெரியுமா, ஏன் எப்படி, ஒன்றும் இல்லை, ஆற்றுல தானே போகுது, அதை நாம கொஞ்சம் அள்ளி வேஸ்ட் பண்ணிக்கிட்டான்னா அல்லது நம்ம நலத்துக்கு இறச்சிக்கிட்டான்னா, புரியுதுங்களா? கூட இருந்தவங்க நிறைய கவனிச்சிருப்பாங்க. உங்களுடைய நல்ல குணமும் தாராள மனமும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற அந்த குணமும் இதெல்லாம் அவங்க மனசை கொஞ்சம் சஞ்சலப்படுத்தியிருக்கும். யாராருக்கோ எவ்வளோதோ கொடுக்குறாங்க, எவ்வளோதோ செலவு பண்ணுறாங்க, தாராளமாக ஆடம்பர வாழ்க்கையை வாழ்கிறாங்க, நாம கொஞ்சம் அதிலிருந்து பறிச்சுக்கிட்டான்னா, இப்படி நினைச்சவங்க பல பேர் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு துயரத்தில், ஒரு துரோகத்தில், ஒரு வீழ்ச்சியில், ஒரு தோல்வியில், இப்படி எதெல்லாம் நெகட்டிவ் அதெல்லாம் சொல்லலாம். அதில் சிக்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த தாராள குணம், அந்த அன்பு, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம், இதுதான் இன்னைக்கு உங்களை மிகப்பெரிய சூழ்ச்சி வலையில் சிக்கி நீங்கள் யார் அப்படின்னு காட்டிட்டு இருக்கு. உங்களுக்கு உங்களை புரிய வைத்த நேரம் இது. காயம்பட்ட சிங்கம் மாதிரி கட்டுண்டு கிடக்குறீங்க, என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட வலையில சிக்கி, இந்த சூழ்ச்சி அப்படிங்கிறது உறவுகளால இருக்கலாம், அடுத்த மனிதர்களால இருக்கலாம், அல்லது சூழ்நிலையால இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு சூழ்ச்சி வலையில பின்னப்பட்டு இந்த காலகட்டத்துல செய்வதெரியாது, வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதான் பிரபஞ்ச விதி இந்த காலகட்டத்துல. அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக சொல்ல சொன்னதை இங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன புரிஞ்சுக்கணும், நீங்க கொடுத்து வைத்தவர்கள். இந்த வீடியோவை பார்க்க வந்துட்டீங்களே, அதனால நீங்க கொடுத்து வைத்தவர்கள். இந்த பிரபஞ்சமும் இந்த கிரக அமைப்புகளும் அந்த ஈசனும் உங்ககிட்ட சொல்ல வந்ததை நான் சொல்ல வந்திருக்கேன். அந்த விதிக்கே பாடம் சொல்லக்கூடியவர்கள், அந்த விதியவே திரும்பி ஓட வைக்கக்கூடியவர்கள். பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. அதுக்குள்ள எப்படி இங்க என்ன தெரியுமா, நீனா நானா? ஏன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு புலி குகைக்குள்ள தள்ளி விட்டா, ஒரு சிங்க குகைக்குள்ள தள்ளிவிட்டா, அல்லது ஒரு போராட்ட களத்தில் மிருகங்கள் சூழ்ந்திருக்கும், குள்ள நரிகள் சூழ்ந்திருக்கும், கொடூரர்கள் சூழ்ந்திருக்கும் ஒரு போராட்ட களத்துக்குள்ளார உங்களை தள்ளிவிட்டா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு 40 வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு நல்லா தெரியும், அனுபவம் இருக்கும். ஆனா ஒரு 18 வயது, 20 வயது, 25 வயது திசை தெரியாத காட்டுக்குள்ளார விட்டது மாதிரி, மிருகங்களின் கூடாரத்துக்குள்ளார விட்டது மாதிரி செய்வதறியாமல் திகைச்சு போயிருக்கீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை இப்ப தாக்கி சின்ன பின்னமா ஆக்கி வச்சிருக்கும். ஒரு நோயா இருக்கலாம், பெரிய வேலை மிஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு தொழில பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு விபத்தால முடங்கி போய் வீட்டில் இருக்கலாம், அல்லது சூழ்ச்சி வலையால் பின்னப்பட்டு கோர்ட்டு கேஸு ஜெயில் இப்படி கூட முடங்கி இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய அவமானத்தை சந்தித்து வீட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாகி செய்வதறியாமல் இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்க. அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்பின செய்தி என்ன தெரியுமா? யாம் இருக்க பயமேன். இப்போ உங்களுக்கு அந்த பயம் இருக்குமா? பாதி பயம் போயிருக்கும், உண்மைதானே? அதாவது எதற்கும் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய தற்காப்புக்கு உங்கள்கிட்ட ஆயுதம் இருக்கு. எந்த ஆயுதம்? ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், எதற்கும் தளராத மனம். உங்ககிட்டே அந்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு அந்த ஈஸ்வரன் சொல்லி அனுப்பியிருக்கிறார். உங்களுடைய ஹீரோ வந்து விட்டார், புது அவதாரம் எடுத்து விட்டார். இனி நடக்கிறத அந்த ஆண்டவனால் கூட தடுக்க முடியாது. ஏன்னா ஆண்டவனிட்ட கட்டளை அது. கொடுத்த வரத்தை ஆண்டவனாலும் மீற முடியாது தானே. அந்த ஆண்டவனே உங்களுக்கு கட்டளை இட்டு விட்டார். உங்களுடைய எதிரிகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் துரோகத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு முடிவு காலம் வைத்தாகிவிட்டது. முடிவு வந்துருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிங்க. இதுக்கு மேல என்ன செய்யணும்? உங்களுடைய ஆட்டம் மிக மிக முக்கியம். ஏன்னா களத்துல இருக்கிறது நீங்க தான். உங்களை காப்பாத்துறதுக்கு இன்னொரு ஹீரோ இங்க வரமாட்டார். உங்க படத்துக்கு நீங்க தாங்க ஹீரோ, புரியுதுங்களா? அப்ப உங்க ஹீரோ யாரு? தமிழ்நாட்டிலையும் பார்த்துருப்பீங்க, உங்கள் ஹீரோ புது அவதாரம் எடுத்து வந்து விட்டார் அப்படின்னு. அந்த ஹீரோவே நீங்க தாங்க. யாரு? நீங்க தான். உங்களுக்கு ஹீரோ, உங்க வீட்டுக்கு ஹீரோ, உங்க குடும்பத்துக்கு ஹீரோ, உங்க கணவன் மனைவிக்கு ஹீரோ, உங்கள் பெற்றோர்களுக்கு ஹீரோ, உங்கள் எதிரிகளுக்கு ஹீரோ, துரோகிகளுக்கு ஹீரோ, இந்த உலகத்துக்கே நீங்க தான் ஹீரோ. அப்ப அந்த ஹீரோவை தோற்கடிக்க முடியுமா? எப்படி சினிமாவில் ஹீரோ எது செஞ்சாலும் சரியாகத்தான் இருக்கும். ஹீரோ எந்த தவறு செய்தாலும் ஹீரோ பக்கம் நியாயம் இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அங்க யார் ஜெயிக்கிறது? ஹீரோ தான். அப்ப உங்களுடைய முடிவை நீங்களே தெரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சுக்கிங்க. அப்ப உங்களால உங்க படத்துல, அதாவது இந்த வாழ்க்கை வெற்றி சரித்திரத்தில் ஜெயிக்க முடியும். எப்பா ஹீரோ நீங்க தாங்க. உங்களுக்கு இன்னொரு ஹீரோ தேவையில்ல, இன்னொரு ஹீரோ வரவும் மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே அவங்கவுங்க ஹீரோ தான். அவங்கவுங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. இங்க நடக்கிற ஓட்டப்பந்தயத்துல, இங்க நடக்கிற ஒரு போர்ல, இங்க நடக்கிற கேம் அவங்கவுங்க தான் ஜெயிப்பாங்க. உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த உலகத்துல யாரும் பிறக்கல. உங்களை ஜெயிச்சு நீங்க வெற்றி வாகை சூடுறதுக்காக இங்க யாரும் உழைக்கல. எல்லாருக்குமே ஒவ்வொரு கஷ்டம், ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு முயற்சி, ஒவ்வொரு அதிர்ஷ்ட வாழ்க்கை. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கைய தூக்கி நிறுத்துறதுக்கு உங்களால தான் முடியும். இங்க எந்த ஹீரோவும் வர போறதில்ல. உங்களுக்கு ஹீரோ நீங்க தான். இனிமே என்ன பண்ண போறீங்க? சொல்லி அடிக்க போறீங்க. சொல்லி அடிச்சேன் அடி அடிச்சேன்னு நெத்தி அடிதான் அடி அடிப்பீங்களா? இனிமே தலை தெறிக்க ஓடணும். யாரு? எதிரிகளோ துரோகிகளோ அல்ல, உங்க முன்னாடி இருக்கிற பிரச்சனைகள், பிரபஞ்சம் கொடுக்கும் சூசகம் என்ன, இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் சொல்வது என்ன, இது ஒரு புதையல் மாதிரி. நீங்க ஜெயிக்க போறீங்க. நீங்க இந்த சூழ்நிலையிலிருந்து, இப்ப இருக்கிற இந்த கண்டத்திலிருந்து, இந்த வாழ்வா சாவா போராட்டத்திலிருந்து வெளியில வர போறீங்க அப்படின்னு சொல்றது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய வேலை, இந்த கிரக அமைப்புகளுடைய வேலை. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதைத்தான் சொல்ல வராங்க. இப்ப கடல்ல ஒரு நீச்சல் போட்டியில கலந்துக்கிறீங்க, அப்ப என்ன செய்வாங்க? பாதுகாப்பு கருவிகள் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விடும் இல்லையா? அதுபோலத்தான் இந்த களத்துல உங்களை தள்ளிவிட்ட அந்த இறைவனே உங்களுக்கான பாதுகாப்பாக தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தளராத மனதையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறார்கள். அதைத்தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்க, என்ன விஷயம், எப்படி எங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து மீள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? மேட்ருக்கு வாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் நான் இப்போ பேசுகிற அந்த நிமிஷம் ஒரே வீட்டில் 4 கிரகங்கள் உட்காந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையை எப்படி தூக்கி நிறுத்துறது, இவங்க பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, இவங்க குடும்பத்தை எப்படி சேர்க்கறது, இவங்களுக்கு எப்படி நல்ல வேலை கொடுக்கறது, இவங்க தொழிலில் எப்படி லாபத்தை கொடுக்கறது, இவங்களுக்கு இப்போ என்னென்னலாம் தேவை அதெல்லாம் எப்படிலாம் கொடுக்கலாம். மிகப்பெரிய பயங்கரமான ஒரு மீட்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க. 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் 4 கிரகங்கள் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த 4 கிரகங்கள் என்னென்ன? அதாவது சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன். இந்த 4 கிரகமும் ஒரே வீட்டில் கூடி மிகப்பெரிய மீட்டிங். இந்த 4 கிரகங்களும் உங்க வாழ்க்கையில உங்களை எப்படியெல்லாம் தூக்கி விடலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்திருக்கு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, ஒரு பாயிண்ட்டை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதை பாசிட்டிவாகவும் எடுக்கலாம், நெகட்டிவாகவும் எடுக்கலாம் இல்லையா? இப்போ இந்த 4 கிரகம் உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கு, நல்லது ஏதாவது செய்யலாமா அப்படின்னு முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன், பாசிட்டிவா சொல்றேன். இதே நெகட்டிவா சொல்லலாம். இந்த கிரகம் உங்களை சோதிக்க வந்திருக்கு, உங்க குடும்பத்துல பிரச்சனையை உருவாக்க வந்திருக்கு இப்படின்னு நெகட்டிவாகவும் சொல்லலாம். அதுதான் நம்ம வாழ்க்கையில எந்த நிமிஷத்தையும் பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். பாசிட்டிவா எடுத்துக்கிறவங்க மூளை டக்குன்னு சுறுசுறுப்பாகிடும், நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை வந்துடும். அவங்க நல்ல பாதையவே தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். அங்க முன்னேற்றம் எப்படி இருக்கும்? வெற்றி சரித்திரத்தை எழுதும். அதே நெகட்டிவா நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிந்தனையெல்லாம் தப்பு தப்பாவே யோசிக்க தோணும், எடுக்கிற பாதையும் தப்பாகும், யாரையும் நம்ப மாட்டீங்க, குறுக்கு வழியில மூளை வேலை செய்யும், அது பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்கும். அதனால நெகட்டிவா எந்த விஷயத்தையும் எடுக்காதீங்க. இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன். இந்த 4 கிரகங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஆனா நம்ம பாசிட்டிவா எடுத்துப்போம். அப்ப இந்த 4 கிரகங்களும் சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன், இந்த 4 கிரகங்களும் உங்க வாழ்க்கையை தூக்கி நிறுத்தத்துக்காகவே வந்திருக்கு. இந்த 4 கிரகங்களும் எங்க கூடியிருக்காங்க? ஏழரை சனி ஒரு பக்கம் அப்படின்னா அஷ்டமஸ்தானத்துல இந்த கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். சூரியன், செவ்வாய், புதன். அதாவது இந்த 8வது இடம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. 8வது இடத்தை நம்ம நெகட்டிவாகவும் சொல்லலாம். ஆனா இங்க நம்ம பாசிட்டிவா எடுத்துக்க போறோம். எதையுமே முடியாதுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறத விட முடியும்னு சொல்லி ஆரம்பிச்சோம் அப்படின்னா 99% வெற்றி வாய்ப்பு உண்டு. அதனால இங்க நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம். இந்த 8வது வீட்டுல அசிங்கம், அவமானம், இழப்பு, நோய், விபத்து, கண்டம் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் நெகட்டிவா. ஆனா ஒரு விஷயம் இருக்குங்க, முக்கியமான விஷயம், அதிர்ஷ்டம், திடீர் ஜாக்பாட், ஓவர் நைட்ல ஒபாமா ஆவறது, இதெல்லாமே அந்த வீட்டில் இருக்கு. இதுதான் இந்த காலகட்டத்துக்கு என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் மிக முக்கியமான காலகட்டம். நீங்க யோசிச்சிருக்கலாம், இன்னும் 6 வருஷம் இருக்கு இந்த ஏழரை சனி போறதுக்கு, அப்ப நம்ம வாழ்க்கை இப்படியே தான் போகுமா 6 வருஷம்? இங்கதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். 2ஆம் வீட்டுக்கு உரியவர் செவ்வாய் பகவான் அந்த 8வது வீட்டுல இருந்து தனம், வாக்கு, குடும்பத்தை அற்புதமாக மாற்றப் போகிறார். செவ்வாய் அப்படின்னா வேகம், புதன் அப்படின்னா விவேகம், சூரியன் அப்படின்னா தன்னம்பிக்கை. 3 பேரும் ஒரே வீட்டுல இருந்து எங்க பாக்குறாங்க? உங்களுடைய தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார்கள். பணம் எங்க இருந்தாவது உங்கள்கிட்ட வந்து சேரும். வேகம், விவேகம், தன்னம்பிக்கை இந்த மூன்றுமே சேர்ந்து இருக்கு அந்த வீட்டுல. சேர்ந்து உங்களுடைய 2ஆம் வீட்டை பார்க்கறாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த 3 பேருக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. அது நீங்க இடம் கொடுத்தாதான். புதன் கெட்ட சிந்தனை, சின்ன புள்ளத்தனமா நடந்துக்கிறது. செவ்வாய் அவசரப்பட்டு கோவப்படுறது, சிந்திக்காம கோவப்படுறது. சூரியன் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மமதையை கொடுக்கறது. அதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. ஆனா இங்க உங்களுடைய முழு ஈடுபாடு இருந்தா மட்டும் போதும், அதை நல்ல விதமாக மாற்றக்கூடிய ஒரு வலிமை உங்களுக்குள்ளார உண்டு. ஏன்னா உங்களுடைய குரு பகவான் இது வரைக்கும் பகை வீட்டில இருந்து கொஞ்சம் ஒரு 7-8 மாசமா சகிக்க முடியாம கண்ணை மூடிக்கிட்டு இருந்தார். என்னுடைய மீனராசி உறவுகள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு, ஆனா உதவ முடியாத சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்தது பகை வீட்டுல இருந்து. இப்போ ஒரு 2 மாசத்துக்கு வக்ர கதியாகி உச்ச வீட்டுக்கு போயிருக்கார். எந்த வீட்டுக்கு? 5வது வீட்டுக்கு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போயிருக்கார். குரு பகவானின் மேஜிக் இந்த 2 மாசம் மிக பெருசா இருக்கும். ஏன்னா 5வது வீட்டுல அவர் உச்சம் பெற்று இருக்கிறார். இந்த விஷயத்தை பத்தி போன வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். குரு பகவான் என் அன்பு மீனராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார். பல எதிரிகளும் துரோகிகளும் சூழ்ச்சிகளும் விதியின் வலையிலையும் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களை எப்படி இவர் மீட்டெடுக்க போகிறார் அப்படின்ட்டு போன வீடியோல சொல்லியிருக்கோம். அதனால இந்த வீடியோவை கண்டிப்பா டைம் இருந்தா போய் பாருங்க. உங்க வாழ்க்கையே மாறுவதற்கான முயற்சியை நீங்க செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது இங்க என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டு விஷயங்க, ஒரு யதார்த்தமும் ஒரு நம்பிக்கையும் இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்னா உங்களை அசைச்சிக்க யாராலையும் முடியாது. என்ன யதார்த்தம்? மனுஷனா பிறந்தா எல்லா விஷயங்களுமே வாழ்க்கையில நடக்கும். எதெல்லாம் சொல்றோமோ, இன்பம், துன்பம், கஷ்டம், சோகம், இழப்பு, அவமானம், செல்வம், அழகு, ஆடம்பரம், இப்படி எல்லாமே மனுஷன் வாழ்க்கையில வந்துட்டு போறது யதார்த்தம். ஆனா எவ்வளவு வந்தாலும் அதை சமாளிச்சு இந்த பூமியில தனக்கான ஒரு இடத்தை பதிய வச்சுட்டு போறதுதான் நம்பிக்கை. அதுதான் இப்ப என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் தேவை. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்? என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், அதை சமாளிக்க இந்த பூமியிலேயே வழி உண்டு. எதுவுமே இல்லாம, அதாவது வழியே இல்லாம நம்ம கதவை இறைவன் என்னைக்குமே மூட மாட்டார், சாத்த மாட்டார். ஏதாவது ஒரு வழி இருக்கும். அந்த வழியை தேடி பிடிச்சி ஜெயிக்கிறவன் தான் இந்த பூமியில மிகப்பெரிய வாழ்க்கையை, சந்தோஷத்தை, ஒரு வெற்றியை, ஒரு வரலாறை பதித்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப மீனராசி நண்பர்களையும் தோழிகளையும் பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த 3 பேரும் இரண்டாவது வீட்டை பார்க்குறாங்க. குரு பகவான் ஒரு 2 மாசத்துக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. உண்மையா ஒரு மூச்சு விட முடியாத ஒரு இடத்துல மாட்டிக்கிறீங்க, ஒரு 2 நிமிஷம் டைம் கிடைக்குது மூச்சு விடுறதுக்கு அப்படின்னா எப்படி நமக்கு பெரிய நிம்மதியா இருக்குமோ அப்படி ஒரு அற்புதமான அமைப்பு. பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து உங்களுக்கான பாக்கியத்தை கொண்டு வரப்போகிறார். அடுத்தது லாப வீட்டை பார்க்கிறாரு. ஏதையாவது முயற்சி பண்ணுங்க, நிறைய முயற்சி பண்ணுங்க, நிறைய தேடுங்க. ஏதோ ஒரு விடை, ஏதோ ஒரு வாய்ப்பு, ஏதோ ஒரு அழைப்பு, ஏதோ ஒரு லாபம் நமக்கு வர வேண்டியது எங்கேயோ இருக்கு, அவ்வளவுதான். அதாவது ஒரு மனுஷனுக்கு லாட்ரி சீட்டு வேணும் அப்படிங்கிற விதி இருந்ததுன்னா அவனுக்கு ஒரு அறிகுறி காட்டும். அதாவது அவன் நிற்கிற இடத்துக்கு நேராக ஒரு லாட்ரி வித்துக்கிட்டு போறவங்க போயிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த யோகா அமைப்பு இருக்குல்ல, கிரக அமைப்பு, கொண்டு போய் உங்களை பிடிச்சி தள்ளிட்டு போய் அந்த லாட்ரி சீட்டை வாங்க விடாது. அப்போ நீங்களே யோசிச்சு சரி ஒரு லாட்ரி சீட்டு வாங்கி வைப்போம் அப்படின்னு வாங்கி வைக்கும் போது தான் அந்த அதிர்ஷ்டம் செயல்பட ஆரம்பிக்கும். அப்படித்தான் இங்க லாபம் விட்ட குரு பார்க்குறார் அப்படின்னா அதுக்கு முயற்சியே பண்ணாம நமக்கு லாபம் கிடைச்சிருமா? ஆனா எப்படி நம்மளை கிராஸ் பண்ற அந்த லாட்ரி சீட்டுக்காரர் எப்படியோ அது மாதிரி தான் நமக்கு லாபத்தை கொடுக்கிற ஏதாவது ஒரு விஷயம் எங்கேயாவது இருக்கும், நம்மளை சுத்தி எங்கேயாவது நடக்கும். யாராவது ஒரு நபர் இருப்பாங்க, ஒரு தொழில் இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு நிறுவனம் இருக்கும், அல்லது வெளிநாட்டு வாய்ப்பு வரும். இப்படி ஏதாவது ஒன்று நம்மளை சுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம அதை முயற்சி பண்ணி அடையும் போது அந்த லாபத்தை 100% நமக்கானதா மாற்ற முடியும். அப்படியான காலகட்டம். லாப வீட்டை ஒரு 2 மாசத்துக்கு குரு பகவான் பார்க்கிறாரு. என் அன்பு மீனராசி நண்பர்களே, தோழிகளே, மிகப்பெரிய ஒரு நிம்மதியை உங்களால் ஏற்படுத்த முடியும் இந்த ஒரு 2 மாசத்துக்கு. அப்புறம் ஒரு 6 மாசம் கஷ்டமா தான் இருக்கும். அடுத்தது ஒரு வருஷத்துக்கு இதே லாப வீட்டை குரு பகவான் பார்க்க போறாரு. 2026 மார்ச் மாசத்துக்கு அப்புறம் சொல்லி அடிப்பீங்க. அப்ப சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தையே நிகழ்த்துவார். அது வரைக்கும் இந்த 2 மாசத்தை எப்படியாவது பயன்படுத்துங்க. அடுத்தது உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்குறாரு. அதாவது உங்கள் அதிபதி ஏதாவது ஒரு வகையில் உங்களை காப்பாற்றணும், அவ்வளோதான் அவருடைய முயற்சி. அவர் நினைச்சா போதுமா? நீங்களும் நினைக்கணும்ல, நம்பணும்ல. இங்க அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாங்க, ஜோதிடத்தை நம்ப வேண்டாம். உங்களுடைய நம்பிக்கையை, உங்களுடைய வாழ்க்கையை, நீங்க செய்யற முயற்சியை நம்புங்க. அப்போ உங்களால முடியும்னு நம்புங்க, அவ்வளவுதான். இது மோட்டிவேஷனா தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க. இது ஒரு வாழ்க்கை முறை. இந்த காலகட்டத்தில் ராசியை குரு பார்த்தாலே டோட்டலாக மாறிடுவீங்க. எல்லா பிரச்சனைக்குமான தீர்வு உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஏதாவது ஒரு வழியை கண்டிப்பாக பிடிச்சிருவீங்க. ஒரு சின்ன ஒரு துளி தான், அதை உங்களால் இந்த காலகட்டத்தில் பிடிக்க முடியும். அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த ஒரு 6 வருஷத்தை சமாளிக்கிறதுக்கு இந்த ஒரு 2 மாதம் ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்க போகுது. என் அன்பு மீனராசி நண்பர்களே, தோழிகளே, முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி, அப்பா அம்மா, பிள்ளைகள், பெற்றோர்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர போறாங்க.
அதுபோல கொஞ்சம் உங்களுடைய முயற்சி இனிமே புத்திசாலித்தனமா இருக்கும், வெறித்தனமா இருக்கும். எதுக்குமே இனிமே ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது வெற்றியில் முடியும். இனிமே எதிரிய உங்களுடைய கோபத்தாலும் உங்களுடைய விவேகத்தாலும் உங்களுடைய உடல் வலிமையாலும் எதிர்க்க மாட்டீங்க. எப்படி எதிர்ப்பீங்க? அறிவாலும் தந்திரத்தாலும் உங்களுக்கு இருக்கிற அந்த நேர்மையாலும் இனிமே நீங்க எதிரிகளை எதிர்க்க போறீங்க. கடனை எப்படியெல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரப்போகுது. நோயெல்லாம் இனிமே பதுங்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது, உடனே கண்டுபிடிச்சிருவீங்க. உடனே மருத்துவரை பார்த்து அந்த நோயை விரட்டி அடிப்பீர்கள். உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இனிமே அறிவுபூர்வமாக செயல்படுத்தி அதில் வெற்றியை காண்பீர்கள். ஆனா எல்லா விஷயத்திலையும் அதிரடியை காட்டுவீங்க. அதுதான் இங்க முக்கியம். ஏன்னா இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறது யாரு? உங்களுடைய அதிபதி. வெறித்தனமா செயல்பட போறீங்க. உங்க முன்னாடி இந்த தடை போட்டவங்க, துரோகம் பண்றவங்க, எப்படியாவது கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, எப்படியாவது வீழ்ந்து போக மாட்டானான்னு நினைச்சவங்க, எப்படியாவது இந்த அவமானம் நிலைச்சு போய் இவன் தலை காட்டாமலே கடந்துட மாட்டானா அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பதிலடியை இந்த கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதாவது முயற்சி நெருப்பா இருக்கும், குடும்பம் உங்க முன்னேற்றத்துக்கு துணையா இருக்கும். உங்களது கணவனும் மனைவியும் இணைஞ்சு நான் இருக்கேன், யாம் இருக்க பயமேன் அப்படின்னு தோள் கொடுப்பாங்க. ஒரு விஷயம் என்ன தெரியுமா, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துரதிர்ஷ்டம். ஏன்னா குடும்பத்தோட ஒட்டவே மாட்டீங்க. ஏன் ஒட்ட மாட்டீங்க? அநியாயம் பண்றவங்களா? அப்படி இல்லை, உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்க வேகத்துக்கும் உங்க கோபத்துக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய அன்பு இருக்கு, மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்கு, மிகப்பெரிய ஒரு பாசம் இருக்கு, ஒரு கடமை இருக்கு. குடும்பத்துக்காகத்தான் நான் அப்படின்னு உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க உங்களது குடும்பத்தார்கள். அது கணவனாக மனைவியாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், பெற்றோர்களாக இருந்தாலும், உறவினர்களாக இருந்தாலும், குடும்ப பாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் தான். ஆனா கூட இருக்கிறவங்க, இந்த சமூகம் அல்லது நீதிக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவங்க உங்களை தான் நம்பி உங்களை வாழ்த்தி கொண்டிருப்பார்கள். ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு துணையா நிற்பீங்க. குடும்பத்தை விட அரசியல், குடும்பத்தை விட ஊர் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஆனா இங்க என்னங்க நடக்கணும், நாங்க என்ன செய்யணும், குடும்பம் எங்களுக்கு வேணும், இந்த மாற்றம் எங்க நடக்கணும்? இப்பதான் இந்த அறிவு புத்தி வேலை செய்ய போகுது. இதுவரைக்கும் எதிரியாக இருந்த உங்களது அண்ணன் தம்பி கூட அண்ணன் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்கு, நாம தான் தெரியாம கோவப்பட்டோம், தம்பி பக்கம் ஒரு உண்மை இருக்கு, ச்சே நம்ம குடும்பத்துக்காக நம்ம கணவன் அல்லது மனைவி பேச்சை கேட்டு இந்த மாதிரி தம்பி அவமானப்படுத்திட்டோமே, அக்காவை அவமானப்படுத்திட்டோமே, அண்ணனை அவமானப்படுத்திட்டோமே, தங்கச்சியை அவமானப்படுத்திட்டோமே இப்படின்னு உங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை, அந்த உண்மையை இப்ப புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். அதனால இப்ப நீங்க ஹீரோவா போறீங்க. இந்த படத்துல பல துரோகங்கள் நடக்கலாம், பல பிரச்சனைகள் நடக்கலாம், பல அதிரடி திருப்பங்கள் நடக்கலாம். ஆனா கடைசியில ஜெயிக்க போறது நம்ம ஹீரோ தான். என்னைக்குமே நீங்க ஒண்ணு மட்டும் மறந்துடக்கூடாதுங்க. ஒருத்தரை மட்டும் மறந்துடவே கூடாது. அவரை மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த உலகமே உங்களை புதைத்து விடும். இங்க யாரை அடிச்சா வாழலாம் அப்படிங்கறதான் கணக்கு. நீங்க வேணா எல்லாரையும் நம்பலாம், எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பலாம். ஆனா யார் அடிச்சா வாழலாம் அப்படிங்கிற இந்த உலகத்துல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. குறிப்பா யாரையும் நம்பக்கூடாது. நம்பி அலட்சியமா இருந்துட்டீங்க அப்படின்னா அத்தனை பேரும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றது மாதிரி, அந்தந்த நேரத்துக்கு ஏற்றது மாதிரி உங்களை பலிகடாவாக மாற்றுவார்கள். அப்ப இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிங்க. இது நமக்கான நேரம் உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு, அல்லது என்ன பிரச்சனையில இப்ப இருக்கீங்களோ அதை பத்தின தேடல் இங்க ரொம்ப முக்கியம். அதை பத்தி நீங்க ஆராய்ச்சி பண்ணி ஆகணும். ஏன்னா புதன் அந்த புத்திக்கு அதிபதி உங்கள் அதிபதியோட சேர்ந்திருக்கிறார். இந்த நேரத்துல நிறைய உண்மைகளை உங்கள் புத்திக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு வரும். நிறைய மனிதர்களை புரிய வைக்கும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் சூழ்நிலை கைதி, யார் உண்மையானவர்கள், யார் துரோகிகள், அத்தனை பேரையும் உங்களால புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இது. இங்க என்ன தெரியுமா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், தளராத மனம் 100% உண்டு. அதை மட்டும் நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா இங்க ஜெயிக்கலாம். சரி, நான் ஒரு விஷயம் சொன்னல, மறந்துட்டேன். யாரை நம்புறது? எப்பொழுதுமே இவரை மட்டும் கைவிட்டுறாதீங்கன்னு சொன்னல, யாரு? முருகன். அந்த முருகப்பெருமானை மறந்துடாதீங்க. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க, வேலை போயிடுச்சு, தொழில பெரிய நஷ்டம், இனிமே வாழவே முடியாது, எல்லாமே கைவிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கும் போது ஒரு அசிரீரி மாதிரி ஏதாவது ஒன்று உணர்த்தும். அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு வகையில என்னை வந்து பார், நான் இருக்கேன் உனக்கு, ஒரு மணி நேரம் என் சன்னதிக்கு வா. முடிஞ்சவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முடிஞ்சவங்க சாமி மலைக்கு போயிட்டு வாங்க, அப்படியே முடிஞ்சா திருத்தணி, திருப்பரங்குன்றம், இப்படி ஆறுபடை வீடுகளுக்கு ஏதாவது ஒரு வீட்டுக்கு வருஷத்துல ஒரு நாளாவது போயிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி கஷ்ட காலம் இருக்கும்போது போயிட்டு வாங்க. அப்படியே முடியலையா, உங்க வீட்டு பக்கத்துல ஊருக்கு ஊர் கோவில் உண்டு, அங்க முருகன் இல்லாத கோவில் இருக்காது, போயிட்டு வாங்க. அப்படியே முடியல, என் கால் செயல்படலை, என் கை செயல்படலை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு வெளியிலே போக முடியல, ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் ஒரு முருகன் போட்டா இருக்குமா? வேண்டாம், ஒரு விளக்கு, தெய்வம் கூட விளக்கு கூட இல்லாத வீடு இருக்காது. நான் அந்த நம்பிக்கையில சொல்றேன். கண்டிப்பா பெண்கள் இருப்பாங்க வீட்டுக்கு வீடு, அவங்க ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க, தீபம் வச்சிருப்பாங்க. அதுல ஒரு எண்ணெயை ஊற்றி அல்லது நெய்யை ஊற்றி, இங்க தரமான சுத்தமான எண்ணெய் நெய் ரொம்ப முக்கியம், அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஏன்னா சில பேர் வீட்டில் இன்னைக்கும் பூஜை அறை தனியாக இருக்காது, சாமி போட்டாலும் வச்சிருக்க மாட்டாங்க அதிகம். முதல்ல கடவுளை நம்பியிருக்க மாட்டீங்க. அதனால தான் உங்கள் வீட்டில் பூஜை அறை எங்கே இருக்குன்னே தெரியாது, கோவில் எங்கே இருக்குன்னு தெரியாது, எந்தெந்த கோவில் நம்ம போகணும் நம்ம ராசிக்குன்னு தெரியாது, தெரிஞ்சு இருக்க மாட்டீங்க. ஆனால் சில நேரத்தில் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு உலகம் இருக்குல்ல, இது கொண்டு போய் தானாக நம்மளை தள்ளிவிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையினுடைய கடைசி காலகட்டத்தில் கடவுளையும் தெய்வங்களையும் நம்ப ஆரம்பிப்பீங்க. அந்த நேரத்தில் நம்பிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கைவிட மாட்டீங்க. வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான காலகட்டத்தில் தான், அதாவது எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் தெய்வங்களை தேடக்கூடியவர்கள். அப்ப கண்டிப்பா பூஜை அறையில சாமி படம் இல்லைன்னா, முருகன் படம் இல்லைன்னா, அல்லது பூஜை அறையே இல்லைன்னா ஒரு இடத்துல தீபத்தை ஏற்றி வச்சுக்கிங்க. முடிஞ்சா சூடம், சாம்பிராணி, அகர்பத்தி, அதில் பஞ்சகாவியத்தில் உங்கள் வசதிக்கு ஏற்றது மாதிரி தரமான பூஜை பொருட்களை வாங்கி வச்சுக்கிங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இங்கே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Jaishan Goodbaby 9043688626. எல்லா விதமான பூஜை பொருட்களும் வச்சுருக்காங்க. தரமான பூஜை பொருட்கள் நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அவங்க கூட டைப் வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அது மட்டும் இல்லை, உணவுப் பொருட்கள், குடும்பத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தானியங்கள், இயற்கை முறையில் கிடைக்கிற தானியங்களை வச்சு கலப்படமே இல்லாமல், ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணாமல், மசாலா, பிக்கிள், அதுபோல் சத்து மாவு, வெயிட் லாஸ் பவுடர், இப்படி பலவிதமான பொருட்கள் தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பூஜை பொருட்கள் வாங்கிக்கிங்க. சரி, ஒரு தீபத்தை ஏற்றி உங்களுடைய முருகப்பெருமானின் மந்திரம் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ எப்படி சொல்லணும் தெரியுமா? அவசரப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. மனசை ஒருமுகப்படுத்தி ஒரு மணி நேரம் நம்ம முருகன்கிட்ட மன்றாடுவோம். பொறுமையாக சொல்லுங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ கணக்கு இல்லை. உங்களுக்கு தேவைப்படுற அந்த பலனுக்கு ஏற்றது மாதிரி எனக்கு இவ்வளவு சொன்னால் போதும் எல்லாரும் சொல்லுவாங்க. நானும் சொல்லியிருக்கேன், 27 முறை சொல்லுங்க, 54 முறை சொல்லுங்க, 108 முறை சொல்லுங்க அப்படின்ட்டு. இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களால் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுற அளவு, நீங்கள் நம்பிக்கை எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, இப்படி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை உச்சரியுங்கள். நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு நீங்கள் என்னென்னலாம் கேட்கணுமோ, என்னென்னலாம் சொல்லணுமோ அன்பால் பேசுங்க. முருகன் முன்னாடி உங்க முன்னாடி இருக்கிறது மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுங்க. உண்மையிலேயே இன்னைக்கு முருகனை நம்புறவங்க அல்லது முருகனால் பலன் அடைஞ்சவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. நீங்களும் பேசுங்க, உங்களையும் கைவிட மாட்டார். என்ன முருகா இப்படி பண்ணிட்ட, நம்பி இருந்தீங்க அப்படின்னா உங்களைத்தானே நம்பினேன், நம்பலைன்னா என்னை மன்னிச்சிக்க முருகா, இது வரைக்கும் நான் நம்பாம விட்டுட்டேன், இனிமே நம்புறேன், என்னை கைவிட்டுறாத, எது நடந்தாலும் என்னை கைவிட்டுறாத, எனக்கு நேராக வந்து நீ பிரச்சனையை தீர்க்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன். ஆனால் அந்த தன்னம்பிக்கை, தைரியம், தளராத மனதை எப்பொழுதுமே இருக்கிறது மாதிரி செஞ்சிரு, என் கூட நில்லு, நான் பார்த்துக்கிறேன். இப்படி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை பேசி வேண்டிக்குங்க.
அந்த முருகன் உங்களையும் கைவிட மாட்டார். எப்பொழுதுமே ஒன்று புரிஞ்சுங்க, வாழ்க்கையில் இந்த துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் வருது அப்படின்னா அதெல்லாம் நம்மளால் தாங்க முடியும், அதை ஜெயிக்க முடியும், அது கூட போராடி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள், இந்த உலகம் நமக்கு அந்த பிரச்சனை எல்லாம் கொடுக்குது. அதனால் உங்களாலையும் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.